திருச்சிற்றம்பலம். ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின். படைக்கப்படுதலும் கால அளவும் இல்லாதவனே, எல்லா உலகங்களையும் படைப்பாய் காப்பாய் அழிப்பாய் முடிவில் உயிர்களுக்கு அருளையும் தருவாய். பல்வகை பிறவிகளில் என்னை செலுத்தி இறுதியில் உனது திருத்தொண்டில் புகும்படி அருள் செய்வாய். நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. பூவும் மணமும் ஒன்றாயிருப்பது போல இறைவன் உயிருடன் ஒன்றாயிருக்கின்றான். ஆயினும் அன்பருக்கு கிட்டவும் மற்றவருக்கு வேறுபட்டும் இருக்கின்றான். மனதிலே தோன்றி மறையும் நிலையற்ற எண்ணங்கள் அழிந்து போனாலும் இறைவன் பற்றிய எண்ணங்கள் என்றும் மாற்றமடையாது. கறந்த பால் கன்னலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். கறந்த பாலிலே சர்க்கரையும் நெய்யும் கலந்து சிறந்த அடியவர்களின் சிந்தனையில் தேன் போல இனிமையாக ஊறி நின்று தொடர்ந்து வரும் பிறவிகளின் தொடர்ச்சியை அறுப்பவன் எங்கள் இறைவனாவான். நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான். எம் இறைவன் ஐம்பூதங்களிலும் கலந்து தேவர்கள் வணங்க மறைபொருளாக இருப்பவன். வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவமெனும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்கப் புலனைந்தும் வல்வினையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும் நலந்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. கொடிய வினைகள் உடையவனாகிய என்னையும் எனது அறிவை மறைக்கும் ஆணவ இருளையும் நல்வினை தீவினை எனும் அரிய கயிற்றால் கட்டி தோல் எனும் போர்வையால் உள்ளே பரந்திருக்கும் கெட்டுப்போகும் அழுக்கினை மூடி அழுக்கு வடியும் ஒன்பது வாயில்களை உடைய குடிசை போன்ற ஐம்புலன்கள் மயங்கி வினைகளைச் செய்கின்றன. இவ்வாறு மாறிக்கொண்டிருக்கும் மனத்தால் உன் மேற்கொண்ட அன்பில் கசிந்து நான் உருக மாசற்றவனே இந்த மண்ணின் மீது வந்து உன் பெருமை மிக்க திருவடிகளை காட்டி நாயினும் கீழ்ப்பட்டவனாய்க் கிடந்த இந்த அடியவனுக்கு தாயிலும் சிறந்த கருணையைச் செய்கின்ற கருணை வடிவான உண்மைப் பொருளே.
மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. மாசில்லாத விரிந்த மலரின் அழகிய ஒளியே ஒளி வடிவானவனே அரசனே இனிமை நிறைந்த அமுதமே சிவலோகத்தில் இருப்பவனே ஆணவம் கன்மம் மாயையால் ஏற்படும் ஆசைகளை அறுத்து என்னை வளர்க்கும் மேலோனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெடப் பேராது நின்ற பெருங்கருணைப் பேராரே ஆரா அமுதே அளவிலாப் பெம்மானே. உயிர்களின் மேல் கொண்ட அன்பினால் பேரன்பினால் அன்போடு அருள் புரிந்து நெஞ்சில் இருந்த வஞ்சனைகளை அழித்து அவ் நெஞ்சில் என்றும் நிற்கின்ற வெள்ளம் என கருணை பொழிகின்ற தெவிட்டாத அமுதே அளவிலாத பெருமையுடையவனே. ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியென் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துன்னிருளே தோன்றாப் பெருமையனே. இறைவனைச் சிந்தித்து ஆராயாதவர் உள்ளத்துள்ளும் அறிவு ஒளியாய் ஒளிந்திருப்பவனே என் உள்ளத்தை நீராய் உருக்கி என் இன்னுயிராய் நின்றவனே. இறைவன் இன்ப வடிவானவன், ஆனால் அவனுக்கென்று எந்த இன்பமும் இல்லை. உயிர்களிடத்து இருந்து அவ் ஆன்மாக்களின் துன்பங்களில் பங்கேற்கின்றான், ஆனால் அவன் துன்பமடைவதில்லை. இதையே மாணிக்கவாசகர் இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே என்கின்றார். அன்பினால் தன்னை வணங்கும் அடியவர்களுக்கு அன்பனாயிருப்பவனே, எல்லா பொருள்களாகவும் அவை அல்லாத வேறொன்றாகவும் இருக்கும் ஒளி வடிவானவனே, செறிந்த இருளாயிருப்பவனே, முற்றாக அறிய முடியாத பெருமை உடையவனே. ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. உயிர்கள் பிறக்கின்றன இறக்கின்றன, இடையில் அவை நிலைத்து நிற்கின்றன. இம்மூன்று நிலைகளுக்கும் இறைவனே காரணம். ஆனால் இந்த நிலைகள் அவனுக்கு இல்லை. எனவே ஆதியாகவும் அந்தமாகவும் நடுவாகவும் இருப்பவனே, அம்மூன்று நிலைகளுக்குள்ளும் உட்படாதவனே என்கிறார் மாணிக்கவாசகர். உலக போகங்களில் மயங்கி கிடக்கும் உயிரை சிறிது சிறிதாக தன் பக்கம் கவர்ந்து அருள் செய்யும் என் தந்தை ஆகிய பெருமானே என விளிக்கிறார் மாணிக்கவாசக சுவாமிகள். கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே.
இறைஞானம் கொண்ட கூரிய மெய்யறிவால் உளங்கொண்டு உணர்பவரின் எண்ணத்திலே பார்வைக்கு அரிதான கருப்பொருளே, ஆழமாக அறிவதற்கும் அரிய நுண்ணிய உணர்வே, இறப்பும் பிறப்பும் உலக போகங்களில் இணையும் தன்மையும் இல்லாத அறவடிவானவனே, எம்மை காத்து நிற்கும் அரசனே, காண்பதற்கு அரிய பேரொளியே. ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. இன்பமாகிய ஆற்றின் வெள்ளமே அப்பனே, மிகுந்து வளர்ந்து நிலைபெற நின்ற சுடரும் ஒளியாயும் சொல்லுதற்கு இயலாத நுண்ணிய உணர்வாயும் மாறுபாடுடைய இந்த உலகில் வேறு வேறாய் வந்து அறிவாய் விளங்கும் தெளிவானவனே, தெளிவினில் தெளிவே, என் நினைவினுள்ளே ஊற்றாய் சுரக்கும் உணர்வதற்கு அரிதான அமுதே. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம்மையா அரணே ஓ என்றென்று போற்றிப் புகழ்ந்து இருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே. வேறான மாறுதல் அடைகின்ற இந்த ஊன் உடம்பில் கட்டுண்டு கிடப்பதை இனியும் பொறுக்க மாட்டேன் எம் தலைவனே, ஓ என அலறி உன்னை வணங்கிப் புகழ்ந்து இருந்து பொய் உணர்வு நீங்கி மெய் உணர்வு பெற்றவர்கள் மீண்டும் பிறவிகள் அடையாமல் இருக்க வஞ்சனை செய்யும் ஐம்புலன்களுக்கு இடமான உடற்கட்டினை அளிக்க வல்லவனே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையுட் கூத்தனே, தென்பாண்டி நாட்டானே, அல்லற்பிறவி அறுப்பானே. ஆணவமாகிய இருளில் அழுந்திக் கிடக்கும் உயிரின் அவல நிலை போக்க உயிருக்குள் நின்று ஓயாது நடனமிடும் தலைவனே, உயிர்களுக்காகவும் உலகிற்காகவும் தில்லையில் நின்று ஆடுபவனே, திருவிளையாடல்கள் பல புரிந்து தென்பாண்டி நாட்டில் அமர்ந்தவனே, துன்பத்தைத் தரும் தொடர் பிறவிகளை அறுப்பவனே. ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. அன்பு மேலிட்டால் ஓ என்று அலறி சொற்களால் உணர்த்த முடியாதவனை இயன்றவரை சொல்லிப் பாராட்டி அவனின் திருவடிக்கீழ் நின்று சொன்ன இச்செயுளின் பொருள் உணர்ந்து சொல்பவர்கள் சிவபுரத்திலே சிவபெருமானின் திருவடிக்கீழ் பலரும் ஏத்தித் தொழ இன்புற்றிருப்பர். திருச்சிற்றம்பலம்.
திருவாசகத் தேன். தொல்லை இரும்பிறவிச் சூழும் தளை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மருவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகமென்னும் தேன். தொடரும் பிறவிகளையும் உயிருக்கு கட்டாக அமைகின்ற ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களையும் அழித்து உயிரின் துன்பத்திற்கு காரணமான அறியாமையைப் போக்கி மெய்யறிவைத் தந்து சிவப்பேறாகிய ஆனந்தத்தைத் தருவது திருவாசகம் எனும் தேன். பிற்காலத்து பெரியோரால் திருவாசகத்தின் பெருமையை பேசும் பாடலாக பாடப்பட்ட இவ்வெண்பாவை திருவாசகத்தின் முதலில் பாடுவது மரபு. திருச்சிற்றம்பலம்.